அன்புக்குரிய என்னவனே, என் உள்ளம் நிறைந்த ஆசையின் கோர்வை. இரண்டோ மூன்றோ ஆண்டுகளின் பின் கனவுகள் கைகூடி வரும் என்ற நம்பிக்கையோடு எழுதுகிறேன் உனக்காக. கல்யாண பந்தலில் கெட்டி மேளம் கொட்ட உன் கையால் மூன்று முடி போட்டு நெற்றி நிறைய குங்குமம் பொட்டிட்டு உன் மனைவி என்ற கர்வத்தோடு என்னவன் கரம் பற்றி அக்கினி வலம் வந்து மட்டியிட்டு கொள்ள கொள்ளை ஆசை மனதிற்குள். இப்போது எவ்வளவு அன்பை கொட்டி தீர்த்தாலும் அடிநெஞ்சில் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. உன் மனம் மாறி என்னை விட்டு விலகி விடுவாயோ என்று. உனக்கும் எனக்குமான பந்தம் ஈரேழு ஜென்மம். என்னவன் கரம் பற்றி தோல் சுருங்கி பொல்லுண்டும் காலத்திலும், அன்பு சண்டை போட்டு அன்பை கொட்டி வயதான காலத்திலும் காதல் குறையாமல் வாழ வேண்டும். என் மரணத்தின் கடைசி நொடி கூட என்னவன் உந்தன் நெஞ்சு குளிச்சூட்டில் உயிர் பிரிந்திட வேண்டும். இப்படி கொள்ளை ஆசை உன் மீது. இப்படிக்கு உன்னவள்.